ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
மன்னா,
அந்த ஏழுமலையான் கொடுத்தாலும், அந்த
ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
ஒரு காலம் பலிக்காது.
களத்தூர் ஏழுமலை கொடுத்தாலும் நமக்கு பலிக்காது ஐயா.
ஏழு மலையான்
மன்னா, அமைதியாக புறப்படுங்கள், உனக்கு கவலை வேண்டாம். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? சபை கலையட்டும், புறப்படுங்கள்.
ஏழை கொடுத்த சாபம்.
மன வருத்த வேண்டாம், சபை கலையலாம்.
அமைச்சரே,
என்ன ஏன் என்ன வழிமடக்கிறாய்? என்ன காரணம்?
வழிமடக்க காரணம் இருக்கின்றது.
ஏய் ஏய் பையன் நான் தனியில
என்ன
ஏய், என்னடா என்ன
என்னடா மடக்கிறாய்? என்ன
வேணாம், சொல்றத கேள.
என்ன வேண்டாம்? என்ன கேட்கணும்?
வேணாம்.
என்ன வேண்டாம்?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா.
சூனா பானா சொல்லு மாமாவை பத்தி.
என்னடா? ஆமா, தாய் மாமா இவரு எனக்கு மாட்டேன்.
ஏய், இந்த மாபெரும் சபையை நீங்க எதற்காக கலைக்க வேண்டும்? என்ன காரணம்?
பேசி முடிந்து விட்டது, சபை கலைந்து விட்டது.
காரணம் இருக்கிறது.
யார் சொன்னது?
அமைச்சரை மடக்குவதற்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
இப்படிதான் அவனுக்கு கச்சேரியா ஆரம்பம்.
அவனு
கச்சேரியா?
ஆமாண்டா.
இல்லம்மா, ஆடலாம் பாடலாம்.
என்னது ஆடணும் பாடலாம்?
நாளைக்கு போற ஊர்ல என்ன பாடுற பாடு.
ஐயே சிவாய முடு.
அடங்காத்து கம்முடா. என்ன காரணம் இருக்கிறது?
டேய், இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இந்த கொலையை நான் செய்தனா?
அமைச்சர் தான் செய்தார் என்று உனக்கு எப்படி தெரியும்?
சொல் பார்க்கலாம்.
டேய், நீதிமன்றத்தில் அவர் ஒரு வார்த்தை பேசினாரே, அது செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார்.
ம் ம்
நிச்சயமாக இந்த கொலையை இவர் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ டேய்,
பாடுகோள் தான் உழைட்டுக்கிறான். நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், பொழுது வந்த பேர் குடிடா குடிடா குடிடான்னு.
அப்பாங்க டேய்,
எம்மா வாட்டருக்கால தண்ணி ஊற்றிக்கிற பின்னாடி ஓடனாம்மா, நம்மளுக்கு முன்னாடி அங்கே கும்பல கூடிக்குது.
காப்பாத்துறா டேய்.
இளவரசி, அமைச்சர் ஏதோ குட்டு புட்டு ஓடிட்டு.
டேய்
என்னது வளர்த்தாரு?
சரி விடு, இதெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமா.
என்னது? எது எதிரா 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 எதிரா?
மச்சான் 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 டே மச்சான் மறக்கடா டே மச்சான் மறக்கடா டே டே பாடியா மறக்கடா.
ஏய், என்னடா என்னடான்றா? ஏய், போதும் போ, போடான்றா.
டேய்
இளவரசி
ஏய் போடா.
டேய் வாடி இப்படி.
என்னடா அப்படி பாக்குறான்? அந்த பாக்குற மாதிரியே மூஞ்ச பரம் நல்லா அவனுக்கு.
வைக்கா பொருளெல்லாம் காப்பாத்தணும்டா உன்னை.
ஏய், நான் பார்த்துக் கொள்கிறேன். அவன் என்னடா செய்ய முடியும்? என்ன
செத்த பேரா? நான் செத்துட்டு பேரா?
அமைதி. என்ன சொல்கிறேன் என்று பார்க்கலாம். அமைதியார்.
ஏய் வாங்க, வெறும் ஸ்டாண்டுங்க வா வாடா.
இளவரசி, விளையாட்டு விளையாக முடிந்துவிடும்.
அப்படியா?
இது பணங்காட்டு நரி, உனது சலசலப்புக்கு அஞ்சாது.
அப்படியா?
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக
இந்த நாட்டில் வாழ்ந்ததாக
முக்காத மூத்திரம் பெஞ்சுப்ப.
டேய், வாய முறை பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்கா?
ஆமா.
கவர்மெண்ட் பிளாஸ்டிக்கை தடை பண்ணி விட்டது.
எதுக்கு?
நம்ம யூஸ் பண்ணலாமா? நம்ம சேஃப்டிக்கு.
எது சேஃப்டிக்கு? ஐயோ, மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு. ஏய் சீ போதுரே. ஏய்,
ஓய் நெறி மூஞ்சி.
டேய், அவ்வளவுதான் உனக்கு.
ஏய்,
ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வளவு ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது அவருடைய கடமை.
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓ,
ஏய், மாபெரும் சபையில இவனுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணுமா?
இப்பொழுது மரியாதை கொடுத்தா பேச வேண்டும்.
சின்ன பொண்ணு
டேய், இவனே ஒரு பிள்ளைக்கா பையன், இவனுக்கு
ஆனால் அமைதியாக சென்று விடு.
பிள்ளை ஊதிஸ் பிள்ளைக்காய்,
நான் மரியாதை கொடுக்கணுமா? புது காய் வா உள்ள காட்டுறேன். ஆமா, அவனுக்கு நீ ஒத்து ஊதுறியா?
புடலங்காய், முருங்கைக்காய், ஒயிட்டிஸ் பிள்ளைக்காய்.
ஏய்,
வா திரும்பி
புதுவிதமான காய் உள்ளவா காட்டுறேன்.
இளவரசி, சின்ன பொண்ணுன்னு பார்க்குறோம்.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
தாலி அறுத்த பசங்க நாங்க.
டேய், நான் சொல்,
எத்தனை எத்தனை கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம் தெரியுமா?
யார் நீயா?
இன்னும் கூட ஜெகஜோதி நாடக மன்றத்தில் 50,000 கட்டணும் ஐயா. நண்டத்தூர் கம்பெனியை.
சின்ன பொண்ணுன்னு பாக்குறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? டேய், நான் சின்ன பையன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க அப்படியே உன்னை வெறுகு கட்ட பொழக்கிற மாதிரி பொழந்துருவேன்.
ஓ, பொழந்துடுவேன்.
ஆமா ஆமா, ரெண்டா ஓடிடும்.
நாங்கள் புழக்கிறத உன்னை பார்க்கலல்ல,
நீ என்னமா பொழப்ப? வாய் மூடு.
உன்னை போட்டோம்
என்னது உன்னை போட்டான்?
இளவரசி,
போட்டோம் இரு.
என்னடா உன்னை போட்டான்? ஏய், என்ன போட்டான்?
இளவரசி,
என்னடா என்ன டவுசரை கழட்டிட்டு அடிப்பேன்.
வாருங்கள் இப்படி.
டவுசுரா டவுசுரை கைச்சிட்டு அடிப்பாங்களா?
ஆமா.
இப்போது கூட கூறுகிறேன், அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது.
ஒரு பொட்டை சிரிக்கி
ஏ
மீறி யாராவது நீங்க பேசினால் நடப்பதே வேறு.
உக்காந்தி ஒன்றுக்கு பேர் அவளுக்கு அம்மா தானே அவுட்டில் இருக்குதுன்னா,
ஜாக்கிரதை.
அப்படியா?
நின்னுக்குன்னு பேரை நம்மளுக்கு அம்மா தானே அவுட்டில் இருக்கும்.
சொல்வதை கேள், ஓடிவிடு.
என்னது?
நானும் பாத்தியா அவளுக்கு?
ஏய், என்ன சொன்ன?
ஆ
என்னது என்னது?
மென்டலு நாங்க
ஆமா, நீ சாதாரண மென்டல் கிடையாது, சைக்கோ மென்டல் நீ.
காரியக்கார மென்டல் நானு.
அதுதான். வா இப்படி, உண்மைதான். இங்க வா, இங்க வாடா. அதுக்கிட்ட என்ன போற? ஷாக் அடிச்சு சாவ போற. அப்படி வா.
பயப்படாத, கிட்ட போ.
இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவு கொடுத்து கேட்க வேண்டும். என்னடா வாய் திறக்க மாறுற?
என்ன சொல்ல சாரா?
என்னது வாயில் அடக்கிங்கிற?
என்ன சொல்ல போற?
டேய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்
என்ன?
சூத்து கைவுமா?
ஏய், சூது கவம் என்று சொல்கிறார்.
என்னம்மா?
சூதுகவும்.
தர்மத்தின் வாழ்வதனை சூது கவும்
ஆமா, மீண்டும் தர்மமே வெல்லும்.
வெல்லட்டும்.
இன்று தப்பித்து விடலாம்.
நானா கையை மடக்கு.
என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது என் தந்தையுடைய சரியான தண்டனை வழங்குவார்.
சிட்டிகை போட்டு பேசுறீங்கடா.
போடு.
என்ன சொன்னாவா? என்ன என்ன சொன்னவா? எங்கடா வட்டாவா?
ஓடுறா ஓடி ஊரா முட்டி சேர ஓடிய காலையில் அம்பகத்தில் 500 ரூபாய் பிடிச்சிருவாங்க வச்சிரு.
ஏய் பாங்க, ஒரு பொட்டை சிரிக்கு இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினார்?
ஆ
தர்மத்தின் வாழ்வதன ஏய் சூது கவர்மெண்ட் சொல்கிறார்.
சூத்து கைவமா. பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தோம்.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும். நம்ம தாலி விடமாட்டேன் அவளை.
ஆனா தாலி அறுத்த பாடு.
வேற உறவை பார்த்துக் கொள்கிறேன்.
என் நாட்டு மன்னர் என் கணவர் உரைத்திருக்கின்றார். நாளை காலை வெள்ளிக்கிழமன்று என்னுடைய மகன் மதன் குமாரனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சுட்டி வைப்பதாகவும், என்னுடைய மகள் மகேஸ்வரிக்கு அவளுக்கு பிறந்த நாள் விழாவும், இரண்டு விழாவும் ஒற்றுமையோடு ஒரே நிலையில நடக்க வேண்டும் என்று அவர் பிரகாரம் விழாவை கொண்டாட வேண்டும். இந்த அரண்மனையிலே இந்த சந்தோஷமான நேரத்திலே ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு விழாவை கொண்டாடலாம். நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி, மலைமகளும் மலைமகளும் கொலிவி வைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி.
ராத்திரி. அப்பா, இந்த அரண்மனையிலே சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம். விழாவை கொண்டாட வேண்டும். அதுவிட என்ன சந்தோஷம்? என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள் விழா, என்னுடைய மகனுக்கு மணிமணி சூட்டு விழா நடக்க வேண்டும். ஆனா என் மகன் எங்க போனா, என்ன ஆனா, எங்கத்தான் இருக்கா? மகனே ராஜா, மாமா,
அம்மா. ஆமா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உங்களை பற்றி தான் யோசனையாக இருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா, என்ன யோசனை தெரியுமா?
என்னம்மா யோசனை?
நாளை காலை உனக்கு பிறந்த நாள் விழா, உடைய அண்ணனுக்கு மணிமுடி சூட்டு விழா, இரண்டு விழாவும் ஒற்றுமையோடு ஒரே நடக்க வேண்டும் என்று உன் தந்தையுடைய கட்டளை.
ஆமா ஆமாம்மா.
அதன் பிரகாரம் நடக்க வேண்டும். வேலையெல்லாம் அரண்மனையில் அப்படியே இருக்கு, பொறுப்பே கிடையாது.
ஐயோ, அனைத்து வேலையும் நீங்க தான் செஞ்சீங்களா?
ஆமா, முடியல.
அப்படியா? சரிங்கம்மா, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்தை என்ன?
பாலு அண்ணனுக்கு நான் தான்.
யாருக்கு யார் கொடுக்க போறது? நீங்களா?
ஆமா.
இங்க பாருங்கம்மா, அரண்மனைக்கு வேலையெல்லாம் ஓடி ஆடி செஞ்சதால உங்களுடைய உடல் அயற்சியா இருக்கும்.
ம்
அதனால அரண்மனைக்கு சென்று சற்று நேரம் ஓய்விடுங்க.
ம் அப்படியா?
பால் என்று நான் கொடுக்கிற காசு போதும். ஆமா, கொடுத்துட்றேம்மா, மறக்க மாட்டேன்.
தவறாம கொடுத்துடு, மறந்துடு பாரு. அண்ணன் பசி தாங்க மாட்டா.
சரிம்மா, கண்டிப்பா கொடுத்துறேன்.
பால் குடுறி.
பாத்து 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 பாத்து.
சரி, என்னுடைய தாய் விருத்தவண்ணம் அண்ணனுக்கு தவறாமல் பாலை கொடுக்க வேண்டும். அண்ணா, என்ன
நாளை தினம் இந்நாட்டு இளவரசனுக்கு மணிமுடி சுட்டு நடக்கப் போகிறதா? நடத்த விடுவேனா நான்? இந்த மணிமுடி சுட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி அவள் மகனுக்கு பால் எடுத்துச் செல்வர் வழக்கம். இன்று மாறுதலாக இந்நாட்டு இளவரசி எடுத்துச் செல்கிறார் பால். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். விஷத்தை நான் கலந்து பழி அவன் மீது சுமத்துகிறேன். யாராவது வருகிறார் பார்க்கிறேன். யாரும் வரவில்லை. விஷத்தை கலந்து விடுகிற இப்பொழுது கலந்து விட்டேன் விஷத்தை, ஓடி விடுகிறேன் நான்.
ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன். அண்ணனை காணவில்லையே. அண்ணன் எங்க போயிருப்பாரு? அண்ணா,
தம்பி
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்போது இந்த நாட்டை சுற்றி வர வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. ஆஹா, நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். என் தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா தங்கா,
ஆமா, எங்கண்ணா போனீங்க?
தங்கா, நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருமா? என்னம்மா காரணம்?
அப்படியா அண்ணா, விடுந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இதை இரண்டும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று.
ஆமாம்மா, உண்மைதாம்மா. தந்தை உரைத்திருக்கின்றார்.
அது மட்டுமா, விழா ஏற்பாடுலாம் கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. வர வர இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறீங்களே அண்ணா.
என்னம்மா காரணம்?
அனுதினமும் காலையில் எழுந்து யாருடைய கரத்தினால் நீங்கள் பால் அருந்துவது வழக்கம்
அன்னை கரத்தினால் பால் அருந்துவது வழக்கம்.
என்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நீ அம்மா கொண்டு வந்த அனுதினமா பால் கொடுப்பதற்கு அன்னை தானே.
ஆமா,
அப்படி இருக்க என்றுமில்லாமல் நீ ஏம்மா கொண்டு வந்த?
இங்க பாருங்கண்ணா, அம்மா பால் கொடுத்தாதான் நீங்க குடிப்பீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லம்மா. நீ கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன, இந்த பாலை அருந்த வேண்டும்.
குடிங்க
பால் தண்ணியா இருக்குது அம்மா, இந்த பாலை குடிக்க வேண்டும், அவ்வளவுதானே.
அண்ணா. குடிங்கண்ணா, உங்களுக்கு தான் குடிங்க.
குடிக்க போறோமா? ஐயோ தங்கா, பார்த்தாயா, நான் மறந்தே போய்விட்டம்மா.
என்னண்ணா?
நாளை மணிமுடி சுட்ட வந்த மகிழ்ச்சியால் காலையிலிருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா.
அப்படியா?
நான் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா, இங்கே இருமா, வந்துடுறேன்.
சரி,
என்னுடைய மகனுக்கோ முடிசூட்டு விழா, என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
அம்மா வரத்துக்கு நீங்க காத்துக்கிட்டு இருக்கலாம்.
நாடெங்கும் விழா கோலமாக இருக்கிறது. நாட்டை சுற்றி பார்த்து கொண்டு வருகிறேன். தண்ணீர் தாகமோ தாங்க முடியவில்லை. அழனே மகளே மகேஸ்வரி, என்னம்மா தனிமையில என்னம்மா அது?
என்னப்பா இது? அண்ணன் வருவாரு பார்த்தா நீங்க வரீங்க.
என்னடா ராஜா, என்னம்மா கையா கருத்துல?
அப்பா அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தேன்.
பாலா?
அண்ணன் பாருங்கப்பா, காலையில இருந்து குளிக்கல, பல் கூட தேய்க்கவே இல்லையா?
அப்படியா?
ஆமா ஆமா, அசடு அசடு.
சரிப்பா.
அதனால அண்ணன் குளிச்சுட்டு வந்து பாலை குடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
அண்ணனுக்கு அப்படியா?
அண்ணனுக்காக இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன பாசமா உனக்கு அண்ணன் மேல அவ்வளவு பாசமா?
அண்ணனுக்கு அண்ணனு
அண்ணனுக்கே வேற பாலை கொண்டாந்து கொடு. அப்பாவுக்கு தண்ணீர் தாக தாங்க முடியல, இந்த பாலை எனக்கு கொடுமா.
வாயை முடுங்க. இந்த பால் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமாண்டா ராஜா,
சரி, நீங்க குடிச்சா என்ன, அண்ணன் குடிச்சா என்ன, மிச்சம் வைக்காம எல்லா பாலையும் குடிச்சிடணும்.
அதானே ஆகட்டுமா. அன்பு கட்டளை சாப்பிடுறோமா?
குடிங்க.
இதை போல ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் ஒரு மகன் இருந்தா, அன்பான மகள் இருந்தா எங்கோ இருக்கலாம். என் மகள்.